Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So நம்ம ஏசியை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே என்னோட பழைய ஏசி என்னாச்சு, அதை எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தோம். புதுசாக ஒரு ஏசி வாங்கும்போது என்னெல்லாம் இருந்தால் வாங்க முடியும், எது வாங்கினா குவாலிட்டியாக வாங்க முடியும், நல்ல ஏசி வாங்க முடியும்னு நம்ம பார்த்தோம். அதோட சேர்த்து இதே போட்டெல்லாம் நினச்சேன் நான் எந்த ஏசி புதுசாக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத. பட் ரொம்ப லாங்காக போச்சு வீடியோ, அதனால கொஞ்சம் சுருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அடுத்த வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா எல்ஜியோட ஃபைவ் ஸ்டாரோடது வைஃபை வச்சு வாங்கியிருக்கோம். நிறைய ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ்லாம் வச்சிருக்கிறதால தான் இந்த ஏசி வாங்கியிருக்கோம். அப்படி என்ன இந்த ஏசியில் இருக்கு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஏசியை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஏசி இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ ரொம்ப டைம் எடுக்க வேண்டாம், டக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் உள்ள என்னென்ன இருக்குன்ட்டு.
நான் வாங்கியிருக்கிறது எல்ஜியோடது தான். நான் போன வீடியோலேயே கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ காலையிலே நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. உடனே வருவாங்கன்னு பார்த்தேன். பட் ஆனால் ஈவினிங் தான் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்தாங்க.
இப்போ இன்ஸ்டால் பண்றதுக்கு ஆளும் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் கேட்டிருக்கோம், நல்லா இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா போன வாட்டியே ஓட்டையெல்லாம் உடச்சு உடச்சு போட்டு போட்டு போயிட்டாங்க. இந்த வாட்டி நம்ம அந்த உடச்சதெல்லாம் சரி பண்ணி சிமெண்ட்லாம் பூசி கரெக்டான ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். அதை தான் இப்போ பண்ண போறாங்க.
பொதுவாக எல்லார் வீட்டுக்கும் ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அன்பாக்சிங் பண்ணுறாங்க எலக்ட்ரானிக் திங்ஸ் அப்படின்னா அவங்க தான் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறவங்க தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து நான் ஓப்பன் பண்ணணும்னு கேட்டேன். அதனால ஓகே பரவாயில்ல பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பண்ண சொன்னாங்க. ஏன்னா ஆசையாக இருந்துச்சு, எந்த பொருள் வாங்கினாலும் நம்மளும் ஓப்பன் பண்ணவே விட மாட்டாங்க, அவங்களாவே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டாலேஷன் பண்ணோம் அப்புறம் உங்களுக்கு வாரண்டி கிளை கிளைம் ஆகாது அப்படி இப்படின்னு லொட்டு லொசுக்குன்னு சொல்லுவாங்க. பட் நான் இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த வாட்டி இன்ஸ்டாலேஷன் ரொம்ப நீட்டாக இருந்தது. நான் கேட்ட மாதிரியே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. போன வாட்டி என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த இன்ஸ்டாலேஷன் எனக்கு ரொம்ப நீட்டாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போன வீடியோ சொன்ன மாதிரியே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிறதால தான் இந்த ஏசியை வாங்கினேன். அப்படி என்ன இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பவர் கன்சப்ஷன் ப்ளஸ் ஃபாஸ்ட் கூலிங்காக டூவல் இன்வெர்டர், காயில் துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு பிளாக் கோட்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. Six in one convertible plus A I convertible mode இருக்கு. Power consumption, low noise plus cooling அதுவே கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏஐ பிளஸ். ஏசி ஆன் பண்ண உடனே செம கூலிங் வரணும் அப்படின்னா விராட் மோட் இருக்கு. கரண்ட் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கறதுக்கு எனர்ஜி மேனேஜர் பிளஸ் இருக்கு. அவுட்டோர் யூனிட்ல கோல்ஃபின் பிளஸ் அப்படின்னு ஒரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஹிம் கிளீன் ஆட்டோமேட்டிக்கா ரிமோட் வழியா ஏசியை கிளீன் பண்ண முடியும். மான்சூன் கண்ட்ரோல் ஃபீச்சர்ஸ் இருக்கு. லைட் ஆஃப் பண்றது அப்புறம் மியூட்ல போடுறது ரெண்டு ஆப்ஷனும் இருக்கு. ஏசியை ஃபுல் கண்ட்ரோல் ஃபோன் மூலியமா பண்ணிக்கலாம். இந்த சென்சார் மூலியமா தான் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. இதில் நிறைய டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெப்சைட்டோட லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதோ ரிமோட்டோட ஆப்ஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது ஓரளவு பார்த்துடலாம். First A C on off button on பண்ணால் ஏசி ரன் ஆகி ஏசி கொடுக்கும். ஆஃப் ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிடலாம். எல்லா எலக்ட்ரானிக் திங்ஸும் இருக்கக்கூடியது தான். செகண்டு கம்ஃபோர்ட் ஏர், இது வந்துட்டு ஏர் கம்ஃபோர்ட் வந்து மேலே வேணும் அப்படின்னா மேலே வச்சுக்கலாம், இல்லை கீழே வேணும் அப்படின்னும் போது ஏர் கீழே வச்சுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது கூலிங் கொடுக்கும். இது ஏஐ சார்ந்தது, நான் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணது கிடையாது. அடுத்தது light on off button. On பண்ணால் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மூணு செகண்ட் டைட்டாக பிடிச்சோன்னா மியூட்டும் ஆகும். அடுத்து மோட் பட்டன், இதில் மூணு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து மான்சூன், அடுத்து ஃபேனு, அதுக்கப்புறம் நார்மல் ஏசி மோட். ஸோ இந்த மூணும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மழை காலத்தில் மான்சூன் யூஸ் பண்ணணும், ஃபேன் வேணும்னா ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கூலிங்கை கண்ட்ரோல் பண்ணுற பட்டன்ஸும் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேன் ஸ்பீடு, ஃபேனோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக அஞ்சு கொடுத்துருக்காங்க. அது நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்றா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் டில் எஃப் ஃபைவ் வரைக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மோட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஃபைவ்க்கு அப்புறம் நம்ம அமுக்கும் போது ஃபேன் வந்துட்டு ஆட்டோ மோடுக்கு போயிடும். அடுத்து வந்து சிக்ஸ் இன் ஒன் கன்வெர்டபிள் தான். ஃபஸ்ட்டு ஏசி ஆட்டோமேட்டிக் கூலிங், ஆட்டோமேட்டிக்காக கூலிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எயிட்டி பர்சன்டேஜ் கூலிங் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். அப்புறம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி பர்சன்டேஜ் கணக்காக உங்களுக்கு கணக்கு வச்சு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ்க்கு அடுத்து வர்றது தான் ஏசி. நார்மலாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வச்சோன்னா என்ன ஏசி கூலிங் வருமோ நார்மல் ஏசியில் அது உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் six in one convertible A. அடுத்து விராட் மோட். இதில் ஹெச்சின்னு ஒன்று இருக்கும், ஹை கூலிங், ரொம்ப கூலிங் வேணால் யூஸ் பண்ணலாம். சிலருக்கு ஏசி ஒத்துக்காது, ஆனால் லைட்டாக கூலிங் இருக்கணும் அப்படின்னா இந்த டிசி மோட் யூஸ் பண்ணலாம், கரண்ட் பில்லும் கம்மியாகும்.
அடுத்து ஸ்விங் பட்டன். ஸோ அந்த சைட்லேயும் நம்ம ஸ்விங் பண்ணுறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறதுக்கு ஸ்விங் செட் பண்ணுறது அதெல்லாம் இருக்குது. ரூம் டெம்பரேச்சர் எவ்வளோ, தூங்குறதுக்காக ஸ்லீப்பர் அதை வச்சுக்கலாம், டைமை வச்சுக்கிறது, ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க யூஸ் பண்ணுறது. ஸோ எல்லா பட்டன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்து பார்த்தா நம்மளோட ஆப் மூலயமா ஃபோன்லேயே யூஸ் பண்ணுறது. ஸோ இதுதான் எனக்கு பெருசாக தோணுச்சு. ஸோ இந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம வந்து ஏசியை எங்கே இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏசி அதிகம் வேணும்னா டெம்பரேச்சர் ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பேனோட ஸ்பீடை வந்து நம்ம ஃபைவ் இது அங்கே சொன்னேன் இல்லையா, அதை அழகாக ஏற்றி இறக்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே நம்ம ரிமோட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதை அப்படியே ஃபோனில் பண்ணிக்கிற அளவுக்கு எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. இது மெயினாக யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, இல்லை கிட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க, ரொம்ப கூலிங் இருக்கக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணலாம். நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, நான் கடை வச்சுருக்கேன், கடையில் இருப்பேன், வீட்டில் பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஏசி போட தெரியாது. ஸோ அதனால் இங்கேருந்தே ஐயோ ரொம்ப ஹீட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏசி போட்டு விட்டுருவேன். ரன் ஆகும். இவ்வளோ கூலிங் போதும் அப்படின்னா அந்த கூலிங்லேயே ரன் ஆகிட்டு இருக்கும். இல்லை எனக்கு கூலிங் அதிகமாக இருக்குமா ஆஃப் பண்ணிடுமானா நான் இங்கேருந்தே ஆஃப் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், வீட்டில் போனோடனே தூங்கிடணும், எனக்கு ஏசி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கார் டிரைவ் பண்ணிட்டு வரீங்களோ இல்லை ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும்போதோ போட்டுட்டு கூட இங்கே வந்து நீங்கள்
ஈஸியாக வந்த உடனே உங்களுக்கு கூலிங் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமர், ஸ்லீப்பர் டைமர் அதெல்லாம் வைக்கிறது தான். அதான் ரிமோட்டில் என்னெல்லாம் இருக்கோ அந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது அந்த ஏஐ ப்ளஸ் கன்வெர்ட்டபிள், அந்த அந்த சிக்ஸ் இன் கன்வெர்ட்டபிள் சொன்னல அதுதான். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதுலயே நம்ம ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமானது சொல்லணும் அப்படின்னா எனர்ஜி மேனேஜர் தான். ஸோ இது மூலயமா வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம கரண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எவ்வளோ கரண்ட் பில் ஆகும் அப்படின்றத ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம முன்னாடியே பார்த்துக்க முடியும். ஓ, இவ்வளோ அதிகமாகிடுச்சா, அப்போ நம்ம கம்மியாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் மூலியமாகவே இவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ம மந்த்லி மந்த்லி பார்த்துக்கலாம். ஸோ இது நான் யூஸ் பண்ணது, அதை தான் நான் உங்களுக்கு வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கவே தான் இந்த ஏசியை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்கினது.
எவ்வளோ பிராண்ட் இருக்கும்போது நீங்கள் எல்ஜி பிராண்ட் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதே மாதிரி நிறைய பிராண்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணீங்க. நான் ஏன் எல்ஜி வாங்கினேன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ எல்ஜி ஏன் வாங்கினேன் அப்படின்னா சர்வீஸ் தான் ஃபர்ஸ்ட் காரணம். ஸோ எந்த பிராண்ட் எடுத்தாலுமே பிரச்சனை வரதா செய்யும், அதுக்கு சர்வீஸ் தான் ரொம்ப முக்கியம். அது எனக்கு பெட்டராக கொடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஜி. ஏன் அப்படி சொல்றேன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு எல்ஜி வாஷிங் மிஷின் வாங்கணும், எனக்கும் வாங்கணும். எனக்கு வாங்கும்போது automatic fully automatic six K G வாங்கினேன். இன்ன வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு சர்வீஸ் இல்லாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் மாமியாருக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கு சர்வீஸ் கால் பண்ணும்போது டக்குன்னு வந்து எனக்கு பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷனும் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இந்த பவுடர் வாங்கி நீங்கள் டப் டப் க்ளீன் பண்ணீங்கன்னா உங்களோட வாஷிங் மிஷின் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம், மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் நாங்கள். ஸோ அதுவே வந்து நான் என்னோட இந்த எல்ஜி what automatic மிஷின்லேயுமே நான் யூஸ் பண்ணேன். ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டது. நம்ம கிட்டையும் இருக்கு ஒரு பொருளை எப்படி வச்சு இருக்கணும் அப்படிங்கிறது, அது பொறுத்து தான் பிரச்சனைகள் வர்றதும் அது நீண்ட நாள் உழைச்சி இருக்கிறதும் இருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே பிரச்சனை இருக்கு, சர்வீஸ் ஃபர்ஸ்ட் முக்கியம். அதனால நான் எல்ஜி வாங்கினேன். இன்னொன்னு, எங்க வீட்டுல இருக்க நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா எல்ஜியோட தான். எந்த ஒரு பிராண்ட் எடுத்தாலுமே நிறைய பொருள் விற்பாங்க. ஸோ ஒரு ஒரு பொருள் வாங்கும் போது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கைட் பண்ணி அடுத்த பொருள் வாங்கலாமா அப்படின்றது முடிவு பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினேன். அதையுமே உங்களுக்கு நான் போட்டேனான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் யாருக்கா வேணும்னா அதை வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக போடுறேன். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினேன், செவன் இயர்ஸ் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. அடுத்து டிவி வாங்கினேன், ரெண்டு வருஷம் ஆயிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சவுண்ட் பார்லேருந்து அந்த டிவியோட ரெசல்யூஷன்ல இருந்து சூப்பராக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நான் எல்ஜியோட ஏசி வாங்கினேன். ஸோ எனக்கு ஒரு குட் பிராண்ட், ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் அப்படின்னு கிடைச்சது பார்த்தீங்கன்னா எல்ஜியில தான். அது ஈகோ சிஸ்டம் கொண்டு வந்துடலாம், நம்ம ஃபோன்லேயே ஆப்ரேட் பண்ணலாம். இப்போ நம்ம டெக்னாலஜிக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும், பழைய சில இருந்துகிட்டே இருக்க முடியாது. அதனால தான் இப்போ நான் எல்ஜி எடுத்திருக்கேன். அது இல்லாமல் அதில் டியூவல் இன்வெர்டர் இருந்துச்சு, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் ஷோரூமில் போய் பார்க்கும் போதே அது ஒரு நல்ல ஒரு பிராண்டாகவும் நல்ல ஒரு சாய்ஸாகவும் இருந்ததால் தான் நான் எல்ஜி எடுத்தேன். ஸோ இது என்னோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் வாங்கின ஒரு ஏசி. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த ஏசி வாங்கினதுக்கு பழைய ஏசி எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன், அடுத்த ஏசி எப்படி எந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வாங்கினேன் அப்படின்னு வீடியோ பார்க்கணுன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.